Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த 2025 மார்ச் 29 நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பொதுவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கடக ராசிக்காரர்கள் மட்டுமில்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டு விதமான பலன்கள் தான் உண்டு. நான் சொல்கிறது என்னென்னா, இரண்டு விதமான பலன்னா எப்படி? இந்த கடக ராசியை பொறுத்தளவு தான் நான் இதுங்க சொல்ல வரேன். மற்ற ராசிகளுக்கு கூட அந்த அமைப்பு இல்லை. கடக ராசி ராசிநாதன் சந்திரனாக வரார் இல்லையா? அப்போ சந்திரனுக்கு ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் தான் இங்கே நாம் வந்து சனி பயிற்சி, எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி, தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் தான் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா பௌர்ணமிக்கு ஒரு மாதிரியான அமைப்பும், அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு, தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஒரு மாதிரியான பலனும் தான் நடக்குங்க. நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறீங்க ராசி பலன் என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது. சனி கண்டாவே பயப்படுறோமே, எல்லாரும் பயப்பட்டா நான் உள்பட அப்படி தான். சனின்னாவே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் சனி கொடுத்துட்றாரு. சனியில் அனுபவிச்சவங்களுக்கு, கஷ்டத்தை துன்பத்தை அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அடுத்தவங்களுக்கு அவங்க தான் அது அதிகமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. சனினாலும் பாதிக்கப்பட்டவர்கள் தான், ஐயோ அப்பா நான் இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டேன், பார்த்து உஷாராக இருப்பா, எச்சரிக்கையாக இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிகமாக நமக்கு வந்து புத்தி சொல்ல வருவாங்க, அட்வைஸ் பண்ண வருவாங்க. தயவு செஞ்சு அவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாம் எந்த ராசிக்காரனை கேட்கணும்னு அதை சொல்லிடுறேன் நான். ஏன்னா சனி வந்து இப்போ யார் யாரை டிஸ்டர்ப் பண்ண போது, எந்த ராசிக்காரனை தொந்தரவு பண்ண போகுது, இப்போ கடகராசி எல்லாமே வந்து அதனால் அந்த சனினால் பாதிக்கப்பட்டவங்க சொல்லக்கூடியெல்லாம் கண்டிப்பாக இந்த சனி பிடிக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக கேட்கணும். கேட்க மாட்டீங்க, ஆனால் இருந்தாலும் நான் கேட்கணும்னு நாங்கள் சொல்ல வர்றேன். சரி, கடகராசி. இப்போ கடகராசி குறிப்பாக பௌர்ணமி அமைப்பில் பிறந்தவர்கள் எல்லாருமே அவங்க கூட பாதிச்சிருக்கிறாங்க. பௌர்ணமி அமைப்பில் பிறந்தவங்க கூட கடகராசியில் 2 வருஷமாக பாதிச்சிருக்கிறாங்க. 2 வருஷமாக ரொம்ப நல்லா இல்லை. ஆயில்யம், பூசம், புனர்பூசம் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க, பூசம், புனர்பூசம், ஆயில்யம், இவங்க கண்டிப்பாக நல்லா பாதிச்சாங்க. இந்த 2 வருஷமாக பௌர்ணமி அமைப்பில் இருந்தால் கூட பார்ட்னரை, அதாவது ஒரு 50 வயசை தாண்டுறவங்க, 40 வயசை தாண்டுறவங்க எல்லாம் தொழில் பண்ணவங்க, பார்ட்னர்ஷிப்பாக போட்டு பண்ணுறவங்க, பார்ட்னர் ஏமாற்றிட்டான்னு சொல்லுவாங்க. தன்னுடைய பணம் எல்லாமே போய் லட்சக்கணக்கில் அந்தனுடைய தசாபுத்திக்கு, அதாவது ராசிநாதன் வலுவிற்கேற்றார் போல. ராசிநாதன் வலுத்திருந்தவன் சமாளித்தான், அவ்வளோதான். அவன் பணம் கூட கோடிக்கணக்கில் அங்கே லாக்காகி அப்படி அப்படியே நிற்கும். முதலீட்டில் போட்டான், பணத்தை கொண்டு போய் ரியல் எஸ்டேட்டில் போட்டான். ஏன்னா நிலம் விற்கலை, இங்கே நாங்கள் பணத்தை இது விற்றுவிடுன்னு சொல்லி இந்த அமௌண்ட்டை இதில் போட்டான். அதுலேயும் கடன் வாங்கி கூட கொஞ்சம் போட்டிருப்பாங்க. அப்போ நம்பி கரையம் பண்ணி நம்ம கொடுப்பாங்கன்னு நினச்சவங்க கூட கரையம் பண்ணி வைக்கல. நம்பி இந்த நிலத்தை விற்றுடலாம் அப்படின்னு சொல்லி அது மேலே பணத்தை கொண்டு போய் இறச்சிருப்பான். அந்த பணத்தை திரும்பி வாங்க முடியல. நம்ம அதை விற்று வெளியே வந்தால் தானே அவங்க நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியும், லாபத்தை பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் மாட்டினவங்கெல்லாம் இருக்கிறாங்கிறது அங்கே உண்மை.
கடகராசியை பொறுத்தளவில் இளம் வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் ஞாபக மருதியை கொடுத்தாலும் கூட பௌர்ணமி அமைப்பில் இருந்தவங்களுக்கு படிப்பை அப்படியே கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அது படிப்பை பாதிப்பு இல்லாமல் அங்கே கொண்டு வரும். ஆனால் அந்த படிப்புக்கு உண்டான செலவு கட்ட முடியாத, கல்வி கட்டணத்தை கட்ட முடியாத கஷ்டத்தை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். இந்த அமைப்பு தான் உண்மை. அப்போது கடகராசிக்கு இதுவரைக்கும் நடந்த அந்த அஷ்டம சனி மார்ச் 29 விலகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் விளக்கம். நான் ஒரு 50 லட்சம் கடன் வாங்கிவிட்டோம், உடனடியாக கட்டணும்னா கண்டிப்பாக கட்ட முடியாது. அப்போ அந்த ராசியில் இருக்கிறவங்க பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக நோய் உண்டு. அறுவை சிகிச்சை போன்ற அமைப்பில் இந்த இது பண்ணவங்களுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை முடிஞ்சு கூட உடல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிவர்த்தி ஆகி குணமாகிற அமைப்பு இங்கே கண்டிப்பாக உண்டு. ஆக நிறைய பாதிப்புகளை சந்தித்தவங்க கடகராசிக்காரங்கள்னு நான் சொல்ல வரேன். தேய்பிறை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாதிப்புலாம் அங்கே உண்டு. ஆக ராசிக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன் இப்போ உச்சமாக அங்கே வந்திருக்காரு. சனியோட இணைஞ்சிருந்தாலுமே நோய் தாக்குதலுக்கு ஆளானவங்க இன்னுமே வெளியே வரலன்னு சொல்லலாம். இப்போ அவங்களுக்கு சனி விலகடிச்சு தான். விலகுனால எங்கே இருக்கார்? ராசிக்கு 9ல் இருக்கிறார். ராசிக்கு 9ல் இருக்கும்போது எல்லாமே நல்லா நடந்துடலாம் அங்கே சொல்ல முடியாது. சனி பயிற்சியாகி சனி அஷ்டம சனிலேருந்து நீங்கள் விலகிட்டீங்க. ஆனால் கடன் விட்டு விலகிவிட்டீங்களா? இல்லை, கடன் விட்டு நீங்கள் விலக கிடையாது. நோயை விட்டு விலகிட்டீங்களா? ஆஹா, இல்லை. சிறு வயது குழந்தைங்களாக இருந்தால் கூட நோய் வரும். 20 வயசில் உள்ள குழந்தைங்களாக இருந்தாலும் நோய் வரும். பெண் பிள்ளைகளாக இருந்தால், பெம்பளை பிள்ளைங்க சின்ன வயசாக இருந்தாலும் உண்டு, 20 வயசாக இருந்தாலும் சரி, அறுவை சிகிச்சை போன்ற அமைப்பில் நோய் கொடுக்கும். விபத்து, வாகன விபத்து போன்ற அமைப்பெல்லாம் நீங்கள் சந்தித்து நோய் நொடியிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி வெளியே வர்றீங்க. கடன் வந்து தீரக்கூடிய கடனில் இருந்தாலும் கூட அந்த கடனை கட்டக்கூடிய சூழல் இப்போ இல்லாமல் பொருள், பணம், காசு எல்லாமே கம்ப்ளீட் நம்ம கையை விட்டு போச்சுங்கிறது தான் அமைப்பு. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வெளியே வரணும். இது வரைக்கும் திருமணத்தில் தடை பேசி உங்களுக்கு கல்யாணம் இன்னும் போனவங்களாம் இருக்கிறீங்க. நான் தான் முதல்ல சொல்கிறேன், அஷ்டமச்சனியில் சில பேர் கல்யாணம் நடந்திருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. கல்யாணம் நடந்தாலுமே மன உளைச்சலில் தானே இருக்கிறீங்க. அந்த கல்யாணத்தை பண்ணிட்டீங்களே ஒழிஞ்சு அந்த கல்யாணத்துக்கு உண்டான கடனை கட்ட முடியல. பையனை படிக்க வச்சிங்களே ஒழிஞ்சு நிலத்தை விற்று படிக்க வச்சு நிலத்தை விற்றன் காசு வரல, ஒருத்தன் செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னா கொஞ்சம் பணம் கொடுத்தா மீதி பணம் வரல அப்படிங்கிற அமைப்பில் தானே நீங்கள் இருக்கிறீங்க இன்னுமே. இப்போ அந்த 9 என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. கடகராசிக்காரனுக்கு 9ஆம் அதிபதி 11ல் தான் அங்கே இருக்கிறாரு. எங்கே இருந்தாலும் ஒரு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு பாதுகாப்பு தான். அடுத்தது 12ஆம் இடத்துல வராரு. ஆக 12ஆம் இடத்துல வர்ற குரு என்ன பண்ணுவார்? 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்பயும் நீங்கள் கடன் பிரச்சனையில் தான் நீண்டுக்கிட்டு இருப்பீங்க. கடன் வாங்கி இன்னுமே இந்த கடன் தீரல, கடன் கட்ட முடியல தான் அப்படிங்கிறீங்க. பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டேங்க, அவங்க சம்பாரித்து கொடுப்பான்னு பார்த்தீங்க, அவன் என்கிட்ட இருந்து பணம் கேட்டுட்டு இருக்கிறான். அப்போ என்ன பண்ணுறது? அஷ்டமச்சனி விலகியும் கூட வெளிநாட்டில் பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்களோ ஒழிஞ்சு அவனுடைய வருமானம் சரியாக இல்லை. அவன் எந்த கம்பெனிலையுமே ஸ்ட்ராங்காக வேலை செய்ய முடியல, கம்பெனி கம்பெனியாக மாறிட்டு இருக்கான். அப்போ நம்ம இங்கேருந்து செலவுக்கு நம்ம பணம் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு எவ்வளோ நாள் கொடுத்துட்ருக்கேன், அவன் சம்பாரித்து நமக்கு அனுப்புவான்னு பார்த்தா அவனுக்கு நாம் அங்கேருந்து பணம் செலுத்த வேண்டியதாக இருக்கே அப்படிங்கிற மன உளைச்சலில் இன்னுமே நீங்கள் இருப்பீங்க. கம்ப்ளீட் ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இல்லை.
அது தசாபுத்தி நடைமை அடிப்படையில் இளம் வாலிபர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் திருமண தடை இன்னுமே இருக்குது. இன்னுமே அவங்களுக்கு அந்த சனி வந்து அங்கே உட்காரும்போது அந்த கடகராசி அப்படின்ட்டாவே உங்களுக்கு எந்தெந்த இடத்துல கிரக பார்வை செயல்பாடு போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? 12ல் வந்து குரு வரப்போகுது மே மாதத்துக்கு அப்புறம். உங்களுக்கு ஏப்ரலில் சனி பயிற்சி ஆகிறாரு. சனி 9ல் வர்றாரு, ரைட்டு. 9ல் வந்து 80 சுப தொடர்பு இல்லை, ஒரு மாதம் அதில் சுக்கிரன் இணைஞ்சிருப்பார். சுக்கிரன் இணைஞ்சிருக்கும்போது என்ன பண்ணும்? பழைய வீட்டை வாங்கி ஆர்டர் பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு உடனே கல்யாணம் பண்ணலாம். பையன் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறான், பையன் வேலைக்கு போய் புதிய வேலை தேடிட்டு இருக்கிறான், வேலைக்கு தேடிட்டு இருக்கிறான், அவனுக்கு ஒரு பணத்தை வாங்கி கட்டுப்பிடுவீங்க, வேலையே கிடைக்காது. நம்பி கெட்டால் தான் ஏமாந்துறீங்கன்னு சொல்கிறது இதுதான். எப்பயுமே அஷ்டமச்சனி காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன பண்ணும்? அஷ்டமச்சனி விடப்போகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த பாதிப்பை விட்டாலும் கூட திரும்பவும் அந்த சனியினுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சியெல்லாம் நல்லா இல்லைங்கிறது தான் அமைப்பு. அடுத்தது ராகு 8ல் வரப்போகிறாரு. 8ல் வருவார், 1.5 வருஷம் அங்கேயே தானே இருப்பார். நாங்கள் என்ன பண்ணோம், சனி ராகு 8ல் வரக்கூடாது. இது வரைக்கும் சனி இருந்து கெடுத்தார், அடுத்தது ராகு இருந்து கெடுக்க போகிறார். குரு 12ல் வரப்போகிறார். 12ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்தை பார்த்தா என்ன பண்ணுவார்? நோயை கொடுப்பார். பெரியவங்களுக்கும் நோயை கொடுப்பார், பெண் பிள்ளையாக இருந்தால் அவங்களுக்கும் நோயை கொடுப்பார், இல்லைன்னா கடனை கொடுப்பார். வீடு கட்டலான்ற முயற்சி பண்ணி நீங்கள் பையன் வெளியில் இருக்கிறான் சம்பாரிச்சு கொடுப்பான்னு நினைப்பீங்க, அவனுக்கு நீ காசு கொடுத்துட்ருக்கணுங்கிறத நான் முதலே சொல்லியிருக்கேன். பொம்பளை பிள்ளையாக இருந்தால் திருமண தடை ஏற்படுத்துவார், மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடுவார். இது இன்னுமே உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்குங்கிறது தான் உண்மை. நம்ம கல்யாணம் பார்த்து பண்ணி எல்லாம் பேசி நின்று போச்சு அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. பொம்பளை பிள்ளை ஒரு 3 மாதத்துக்கு முன்னே சரி அப்படின்னு சொல்லி சொல்லும். நான் என்ன சொல்கிறேன், கல்யாணத்துக்கு சரின்னு சொல்கிற பிள்ளைங்க அப்புறம் அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்காது. அக்க கிரக பலகீனம் அப்படிங்கிறது அதுதானே. இப்போ ராசிக்கு 7ஆம் அதிபதியே சனி இருக்கார், அவர் எங்கே போகிறாரு? ராசிக்கு 9ல் போகிறார். ராசிக்கு 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. இது ஏன் அப்படி சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த கடகம் அப்படின்ற வீடு ஒளி வீடு. அது தேய்பிரியாக இருந்திருந்தால் இன்னும் சுத்தம் மோசமாக போயிடும். ஒருவேளை வளர்பிரியாக இருந்தால் ஒளிக்கும் இருளுக்கும் செட் ஆகாது. செட் ஆகாதுன்னு எதை சொல்கிறோம்? உங்களுக்கு 7ஆம் அதிபதி கடகராசிக்கு 7ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் சனி வருவார். சனி 9ல் போய் நிற்கிறாரு. அந்த 9ஆம் இடம் அவ்வளோ வந்து உங்களுக்கு உங்கள் அமைப்புக்கு நடக்கக்கூடிய திசை பாதகமாக இருக்கும்போது கண்டிப்பாக பாதகத்தை செய்வாருங்கிறது தான் உண்மை. அப்போ என்னென்ன பாதகத்தை அவர் செய்வார் அப்படிங்கிறது தானே. 2ஆம் அதிபதியோடு இணைஞ்சிருக்கிறார், வருமானத்தை கெடுப்பார். கடகராசிக்கு 3ஆம் அதிபதியும் அங்கேயே இணைகிறார். உங்கள் முயற்சிகள் தடைப்படும். முயற்சினா என்ன? வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கல்யாணத்துக்காக பெரியவங்க முயற்சி பண்ணுறாங்க, எல்லாமே தடைப்படும். மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க 60 வயசில் இருக்கிறவங்க எந்த முயற்சியுமே இங்கே நடக்கலை அப்படிங்கிறது தான். 20 அதாவது அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி 60 வயசில் இருக்கிறவங்க என்ன முயற்சி பண்ணுவாங்க?
தொழிலை நல்லா பண்ணும், வருமானத்தை பண்ணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை பண்ணும், வாழ்க்கையை நல்லா செட்டில் பண்ணி விடணும், பிள்ளைங்களுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியெல்லாம் தடையாகுமே. பிள்ளைங்களை படிக்க வைக்கிற முயற்சின்னா அந்த முயற்சி தடையாகும். கையில் காசு இல்லாமல் நிலைமை உண்டு பண்ணும். வேறு விதமான வழக்கும் பிரச்சனையை சந்தித்து அதுலேயே கவனத்தை செலுத்துகிற அமைப்பு அங்கே உண்டு பண்ணும். பூமி சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு வழக்கு உண்டாகும். இது எல்லாமே இங்கே வந்து கண்டிப்பாக அங்கே நடக்குங்கிறது தான் அங்கே உண்மை. அப்போ பூமி சம்மந்தப்பட்ட வகையில் வழக்கு உண்டாகிறது, அண்ணன் தம்பிங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வழக்குகள் உண்டாகிறது, அண்ணன் தம்பிங்களை எதிரிகள் ஆக்குகிறது, சொத்து பாக பிரிவினை போன்ற வகையில் சிக்கலை ஏற்படுத்தி அதை கவனிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். பிள்ளைங்க வாழ்க்கையை பற்றியோ பிள்ளைங்க தொழிலை பற்றியோ நிம்மதியாக அவங்கள நம்ம வாழ விடாத அமைப்பு அங்கே ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறது தான் அங்கே உண்மை. அதனால் கடகராசி திரும்ப சனி பெயர்ச்சி ஆனாலுமே இன்னும் 1.5 ஆண்டுகள் அப்படி தான் அங்கே இருக்குங்கிறது தான் இங்கே உண்மையான அமைப்பு. இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்ச உடனே நீங்கள் உடனே நல்லா இருப்பீங்கிறதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குங்கிறது தான். அதில் வழக்கு போன்ற விஷயங்கள், பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு, சகோதர சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கோர்ட்டு கேஸுங்கிற ஒரு அமைப்பு, இது எல்லாமே வரும். பிள்ளைங்களே காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வழக்கு பிரச்சனை ஸ்டேஷனுங்கிற லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போய் அசிங்க அவமானப்படுத்துகிற அமைப்புலாம் அங்கே ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் கடகராசிக்காரர்கள் சனிப்பெயர்ச்சி ஆனாலுமே வருகின்ற உயர்பயிற்சியும் மன நிம்மதியை கெடுக்குங்கிறது தான் உண்மை. அதனால் ஒரு வருஷம் 1.5 வருஷ காலங்கள் நல்ல பலன் சொல்ல முடியாதுங்கிறது தான் இங்கே உண்மையான கருத்து. அது வரைக்கும் பெரியவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இளைஞர்களுக்கும் மகளக்காலம் அதை வைக்கக்கூடாது, தொழில் தொடங்குறது பண்ணுற போகிற விஷயங்கள்லாம் போகக்கூடாது. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான் கடகராசி. நன்றி, வணக்கம்.